நான் படிக்கல, எனக்கு முருகனோட மந்திர ஜபங்களை ஆஹ் பதிகங்களும் பாராயணம் பண்ண முடியாது, அதுக்கு மேல படிப்பு இருக்கு, ஆனா நேரம் இல்லை. இப்படி எது இருந்தாலும் என்னோட அதீத ஆசையின் மூலியமா முருகத்தை முருகனை அடையலாம். எப்படி? நான் உட்காரும் போதும் நிற்கும் போதும் எழும் போதும் ஆத்மார்த்தமா முருகா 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 அப்படின்னு இடைவிடாது என் மனதுல சிந்தனை பண்றேன். எப்பயுமே முருகனை பத்தின நினப்பு எனக்கு ஓடிட்டே இருக்கு. நான் ரொம்பவே சீக்கிரமா முருகனோட கடாட்சத்துக்கு கருணை பாத்திரத்துக்கு ஆளாயிட முடியும் அப்படின்றது அர்த்தம். இதனாலதான் வந்து பாருங்க, நம் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றோம், குழந்தைங்களுக்கு ரேயா மாயா சாயா இப்படி பேரெல்லாம் வைக்கிறோம். ஆனா நம் முன்னோர்கள் அவங்களோட இஷ்ட தெய்வம் உதாரணத்துக்கு முருகனா இருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களை சதா சர்வ காலமும் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க தான் கூப்பிட்டு தான் ஆகணும். முருகா இங்க வாடா, முருகா உட்காருடா, முருகா நில்லுடா, முருகா இந்த வேலையை செய்டா, முருகா சொல் பேச்சை கேளுடா, முருகா அம்மாவை பாருடா, முருகா அம்மாக்கு இது செய்டா, அப்படி முருகா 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 முருகான்னு கூப்பிட்டு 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 முருகனோட கருணை பாத்திரத்துக்கு ரொம்ப சீக்கிரமே ஆளானாங்க அப்படின்னு சொல்லலாம்.